1991இல் நீலகிரி மாவட்ட கோட்டாட்சியராக தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார் ஐயா சகாயம் அவர்கள். அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் 4000 ஏக்கர் அளவுள்ள ஒரு எஸ்டேட் பகுதியில் 4 ஏக்கர் பகுதியை மட்டும் பழங்குடியினர் மக்கள் ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க. அவங்கள அப்புறப்படுத்திட்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் கோட்டாட்சியரிடம் உத்தரவிடுறாருங்க. நம்ம ஏழை பங்காளரான சகாயம் ஐயா அவர்கள் பழங்குடியினர் மக்களை போய் பார்க்குறாங்க. அவங்களோட பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. 40 குடும்பங்கள் இருக்கிறதையும் 40 குடும்பங்கள் சேர்ந்து இந்த 4 ஏக்கரை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இதுதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாருங்க. மாவட்ட ஆட்சியரிடம் வந்து காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இந்த மலையை தாயகமாக கொண்டுள்ள இந்த பழங்குடியினர் மக்களை ஆக்கிரமிப்பாளர்களாக கருத முடியாது, இவர்களை அப்புறப்படுத்த முடியாதுன்னு மாவட்ட ஆட்சியரிடம் மறுத்து விடுறாருங்க. இதனால் கோபமடைந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் விதிகளை மீறி தன்னுடைய சுய அதிகாரத்தை பயன்படுத்தி கோட்டாட்சி பணியிலிருந்து விடுவிக்கிறாருங்க ஐயா சகாயம் அவர்களை. ஐயா சட்டம் படித்தவங்க அப்படின்றதுனால சட்டப்படி முயற்சித்து பணியை தொடர்றாருங்க. சில காலகட்டங்களுக்கு அப்புறம் அந்த பணியிலிருந்து பணியிட மாற்றம் செய்யப்படுறாருங்க. தான் பணிபுரிந்த அந்த காலகட்டத்தில் பழங்குடியினர் மக்களுக்கு ஐயா சகாயம் அவர்கள் செய்த உதவி எண்ணற்ற உதவிங்க. அவங்களுக்கு ரோடு வசதியிலிருந்து தண்ணி வசதியிலிருந்து அவங்களோட பிரச்சனைகளை கேட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்காருங்க. இன்னும் அந்த பழங்குடியினர் மக்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காருங்க ஐயா சகாயம் ஐயா அவர்கள்.